குமரி கண்டத்தில் உதித்த தமிழே, குவலயம் முழுவதும் பரவிய தமிழே, கற்போர்க்கு இளமை தரும் கனி தமிழே, அன்னை போல் அரவணைக்கும் அன்பு தமிழே, ஆற்றல் மிகு சொல்வளம் விளம்பிய தமிழே, ஈடிலா மொழி நலம் மிகுந்த தமிழே, உலகெல்லாம் பேசும் உவமை தமிழே, ஊக்கமும் ஆக்கமும் உரைக்கும் தமிழே, எல்லை இல்லா பொருளை எடுத்து யாங்கும் தமிழே, ஏற்றமிரு கருத்தான இலக்கிய தமிழே. ஐயமிலா அறிவு தரும் கணினி தமிழே, ஒழுங்கா புகழ் கொண்டே செம்மொழி தமிழே, ஓதாது உணர்விக்கும் உவகை தமிழே, ஔவை போல் அறிவு தரும் அன்னை தமிழே, மனித குலம் பேசிய முதல் மொழி தமிழே, மானிட குலம் பேசிய முதல் மொழி தமிழே, மாசில்லா இயலிசை நாடக தமிழே, நின்னை சேர்ந்ததினால் நிகரில்லா புகழடைந்தே. உன்னை வணங்குகின்றேன், உண்மையை உரைக்கின்றேன். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. தமிழ் வாழ்க தகை செய்வோம், தமிழ் வாழ்கவே. தமிழ் செம்மல் கவிதை கணேசன் சொல்லடப்போ, தரணி மொழியாய் தமிழை மாற்றுவோம். தமிழ் செம்மல் கவிதை கணேசன் சொல்லடப்போ, தமிழகியே உலகின் மொழியை என்றே உரைப்போம். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்கவே. தமிழ் வாழத் தகை செய்வோம், தமிழ் வாழ்கவே.
இமயம் இலக்கமாய் இயங்குது, உலகை உள்ளங்கையில் இணைக்குது.
துன்பங்கள் அனைத்தையும் கவனித்து அன்றாடம் நிகழ்ச்சிகளை அளிக்குது.
நன்மைகள் தீமைகள் ரெண்டையுமே
கடலென கருத்துக்களை கொட்டுது.
நாம் தான் தெளிவாயிருக்கணும், நன்மைகள் மட்டுமே நோக்கணும். இணையம் இலக்கமாய் இயங்குது, உலகை உள்ளங்கையில் இணைக்குது.
பல கோடி வார்த்தைகளை கண்டு நாம் செந்தமிழால் இணைய வழி கொடுக்கணும்.
தமிழை இணையத்தில் ஏற்றணும், தரணியில் தமிழ் மொழி சிறக்கணும்.
விஞ்ஞானம் மெய்ஞானம் செந்தமிழில் வார்த்தைகளாய் இணையத்தில் பதியணும்.
இணையம் இலக்கமாய் இயங்குது, உலகை உள்ளங்கையில் இணைக்குது.
கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கவிதை சா. கணேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வார்த்தைகளை தமிழில் உருவாக்கணும்.
செயற்கை நுண்ணறிவை தமிழிலே தினம் தினம்
ஒவ்வொருவரும் இழைக்கணும்.
PR registration Cuddalore வாங்க. மாவட்ட பதிவாளர் கடலூர் வாங்க சார். மேடம் டிபிடபிள்யூ PR registration Cuddalore.
தொடர்ந்து விருதாச்சலம் வட்டத்தை சேர்ந்த பயனாளி சசிகலா அவர்களுக்கு இலவச மனை
அவர்கள் தற்பொழுது கடலூர் திரும்பக்கூடிய நிமித்தமாக உறுப்பினர் கவிதை கணேசன் அவர்களுக்கு தமிழ்ச்செம்மல் என்ற விருது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாலின நிபுணர் திரு கு. ஜெகன்.
கடலூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் தொழில்நுட்ப அலுவலர் திருமதி என். வினோதா.
குழந்தை திருமணம் தடுத்தல் முதலான பணிக்காக கடலூர் மாவட்ட சமூக நல அலுவலகம் மங்களூர் வட்டார சமூக நல விரிவாக்க அலுவலர் திருமதி ஆர். பானுமதி.
கடலூர் மாவட்ட திட்ட அலுவலகத்தில் சிறப்பாக பணியாற்றியமைக்கான விருது பெறும் அலுவலர்கள் பண்ருட்டி வட்டாரம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி ரா. பவானி அவர்கள்.
ஓய்வு பெற்ற அஞ்சல்
முதலமைச்சரின் 2 விருதுகள் வாங்கியிருக்கிறேன் இந்த வருடம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
தமிழுக்காக தமிழ்ச்செம்மலும் இயற்கைக்காக உலக அளவில் பாடுபட்டதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் இன்றைய சுதந்திர தினத்தில் வழங்கினார்கள். இது 3வது மாதம் தமிழுக்காக பாடுபட்டது உலக அளவில். அதற்கு தமிழ்ச்செம்மல் விருது 2 விருதுகளை இந்த வருடம் முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள் என்று ஐயா அவர்கள் பணிவோடு
சிவ சிவா சிவ சந்தோஷம் சந்தோஷம்.
வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
கொஞ்சம் தள்ளி சாமி கொடுக்குறாரு வாங்கிக்கோ.
ஆமாம், இது வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான்.
இது வாங்கிக்கோங்க.
இல்லை இல்லை, அப்படி இப்படி அப்படி கவர் ஆயிடலாம், அப்படி கவர் ஆயிடலாம்.
அப்படியே
சிவ சிவா.
கவர் ஆகுதுன்னா அப்படியே கரெக்டாக ஸ்டில்லாக எடுத்துருங்க.
அவ்வளோதான்.
KAVITHAI GANESAN, you are great. You deserve to receive government awards because you work hard, you educate younger generation. You are a seed conservator. You are a non-mass latest. KAVITHAI GANESAN, you are great. You deserve to receive government awards because you work hard, you educate younger generation. You are a seed conservator. You are a non-mass latest. You are a real stylist. You की पब्लिक, சிரம்புரு தமிழ், கம்பந்தாரக சங்க தமிழ், பூப்பரி சுந்தராரக शाकाहार, ज्ञान समरार की बुद्धि தமிழ், वैष्णव தமிழ், वल्लल की कविता தமிழ், भारतीयार की मुक्ति தமிழ், भारतीदासन की क्रांति தமிழ், कैलवेल का प्यार தமிழ், कलाकार ने बात की तू पैराम का चारकोल तमिल, तैरात की वनीता तमिल, इंजेसल का इंटरनेट तमिल, अन्ना कन्नन का कंप्यूटर। वह शास्त्रीय सम्मेलन का मुख्य आकर्षण है। अगर आप बात करते हैं। संगीत की बीमारी जादू है, व्याकरण साहित्य, मानवता की पहली भाषा, मानव जाति द्वारा बोली जाने वाली पहली भाषा। आने वाले दिन में दुनिया भाषा है, आने वाले दिन में दुनिया भाषा है। इंटरनेट का संयोजन, इंटरनेट तमिल, हम तमिल है। इंटरनेट तमिल, हम तमिल है। तमिल आओ, तमिल दुनिया की भाषा है। इंटरनेट तमिल, मीठा तमिल, कृत्रिम होशियारी, कृत्रिम होशियारी, तमिल इंटरनेट पर पहली भाषा है। तमिल इंटरनेट पर पहली भाषा है। तमिल है मल पोएट्री गणेशन, live Tamil, live Tamil, Tamil live Tamil, सुनो। व्याकरण साहित्य, मानवता की पहली भाषा, मानव जाति द्वारा बोली जाने वाली पहली भाषा। आने वाले दिन में दुनिया भाषा है, आने वाले दिन में दुनिया भाषा है। इंटरनेट का संयोजन, इंटरनेट तमिल, हम तमिल है। इंटरनेट तमिल, हम तमिल है। अगर आओ, तमिल दुनिया की भाषा है। इंटरनेट तमिल, मीठा तमिल, कृत्रिम होशियारी, कृत्रिम होशियारी, तमिल इंटरनेट पर पहली भाषा है। तमिल इंटर पहली भाषा है। तमिल है Poetry Ganesan, live Tamil, live Tamil, Tamil live Tamil, सुनो।
நம்முடைய துறையின் அனைத்து பேராசிரியர்களையும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு நினைவு பரிசினை அனைவரும் சேர்ந்து வழங்குவோம், முதல்வர் உட்பட. நன்றி.
இந்த புத்தக திருவிழாவில் தினந்தோறும் சிறப்பு பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், உள்ளூர் படைப்பாளர்களின் சொற்பொழிவுகள். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.
பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கிய இந்த தருணத்திலே உங்களுடைய கர ஓசையை பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
Accueillir l'association culturelle appelle la France Warrior. Accueillir, accueillir, appel culturel as festival. Accueillir, pour célébrer la célébration du 20e anniversaire. France Montréal Cultural Association appelle accueillir. L'acteur de cinéma Vijay Chandrasekhar arrive, Kalavandan arrive, Dinesh Kumar arrive à Puducherry. Accueillir. L'honorable Sanjay Singla de l'ambassadeur indien, le maire de Warrior Raphaël Anderi, le président Jobal j'entends vient. Lord Jacques arrive, Thierry Thompson arrive, Alain Krishna Raj accueille, Yantan Furera accueille. Sri Lanka Panduran en fait la une des journaux. Accueillir, venez célébrer le 20e anniversaire. L'association culturelle Tamoul appelle la France. Accueillir. La salle de théâtre physique du gouvernement du Tamil Nadu. Accueillir. L'association culturelle Tamoul appelle la France. Accueillir. Parvati Ganesan, félicitations. Parvati Ganesan, félicitations. Accueillir, pour célébrer le 20e anniversaire. Accueillir.
வருக வருக வருகவே, பிரான்ஸ் கலாச்சார சங்கம் அழைக்கிறது. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, கலாச்சார கலை விழாவுக்கு அழைக்கிறது. வருக வருக வருகவே. 20ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் கொண்டாட பிரான்ஸ் கலாச்சார சங்கம் அழைக்கிறது. வருக வருக வருகவே. திரைப்பட நடிகர் வாகை சந்திரசேகர் வருகிறார், கலைவேந்தன் வருகிறார்.
பேராசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களே, எங்கள் கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்.
ஐயாவுமே ஆர்ட்ஸ் காலேஜ். நாம் ஆர்கானிக் ஃபார்மிங்கிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.